கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இது நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. மேல் கீழ் படத்தை பாருங்க. மேல் பக்க படத்தை பாருங்க. ஆரோ மார்க் வலது மேல் மூலை நோக்கி போகுது. அதே நேரம் கீழ் பக்கத்துல வலது கீழ் மூலை நோக்கி அந்த ஆரோ மார்க் போகுது. அதாவது வலது பக்கம் அப்படிங்கிறது மாறல, மேல் கீழ்ங்கிறது மட்டும் மாறுது. அப்ப அடுத்த படத்துல இந்த ஆரோ மார்க் இடது கீழ் மூலை நோக்கி வருது அப்படின்னா கீழ்ப்பக்கம் இருக்க படத்துல இடது மேல் மூலை நோக்கி போகணும். ஆப்ஷன் ஏலையும் டிலையும் இருக்கு. இந்த படத்தை இடவலமா பாருங்க. இடது பக்கம் கீழ்ப்பக்கம் ஷேடா இருந்தா வலது பக்கம் மேல் பக்கம் ஷேடா இருக்கு. கீழ்ப்பக்கத்துல இடது பக்கம் கீழ்ப்பக்கம் ஷேடா இருந்தா நமக்கு வலது பக்கம் மேல் பக்கம் ஷேடா இருக்கணும். ஸோ ஆப்ஷன் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கலாம்.